தள வைத்தியசாலையுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்றால், அது ஒரு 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 பஸ் ஸ்டாண்ட், ஒரு போக்குவரத்துக்கு செய்கின்ற ஒரு பஸ் ஸ்டாண்ட், ஒரு ஒரு பஸ் டிப்போ ஸ்டாண்டாகத்தான் அதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அங்கே வருகின்ற சுகாதார சேவையை நாடி வருகின்றவர்களுக்கு எதுவிதமான சேவையை வழங்க முடியாத அளவிற்கு அது ஒரு அடிப்படை தேவைகள், அடிப்படை வசதிகளை அற்ற ஒரு வைத்தியசாலையைத்தான் காணப்படுகிறது. அது ஒரு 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 பஸ் ஸ்டாண்ட் என்றுதான் அது கூற முடியும். அங்கே வருகின்றவர்களை எதுவிதமான வசதி இல்லை, ஒரு பொது சுகாதார வைத்திய அதிகாரி இல்லை, அதே போன்று சத்திர சிகிச்சை செய்யக்கூடியவர்கள் இல்லை, மகப்பேற்று நிபுணர் இல்லை, சிறுவர் வைத்தியர் இல்லை, மயக்க மருந்து நிபுணர் இல்லை, மருத்துவ அதிகாரிகள் இல்லை, தாதியர் இல்லை, சுகாதார தொழிலாளர்கள் இல்லை போன்ற பல்வேறு அசௌகரியங்களால் அது ஒரு வைத்தியசாலையாக ஒரு இயங்குவதற்கான எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. அங்கே வருகின்ற வைத்தியசாலையை வைத்தியர்களை எதுவிதமான வசதிகளும் அங்கே ஏற்படுத்தப்படவில்லை. உதாரணத்துக்கு அந்த வைத்தியசாலைகளுக்கு வருகின்ற பொது நிபுணர்கள், வைத்தியர்கள், சர்ஜன்மார்கள் அனைவருக்குமே அவர்கள் தங்கி பணியாற்றக்கூடிய ஒரு கட்டிடம் இல்லை. அவர்களுக்கு தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமையான ஒரு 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 வசதிகளை கூடியதான ஒரு கட்டிடத்தை அமைத்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் மாத்திரம்தான் அவர்கள் தூர இடங்களில், வெளி மாவட்டங்களில் இருந்து பணி செய்து இடமாற்றம் பெற்று வருகின்ற வைத்தியர்கள் அங்கே தங்கி பணி செய்வார்கள். அவ்வாறான ஒரு நிலைமையை நான் ஏற்படுத்தி கொடுக்குமாறு இந்த இடத்திலே எங்களுடைய அமைச்சர் அவர்களை வேண்டிக் கொள்கின்றேன். சுகாதார அமைச்சுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கிடைத்தமைக்காக இறைவனை நன்றி கூறியவனாக, உண்மையில் எங்களுடைய சுகாதார அமைச்சுடைய நடவடிக்கைகள் பாராட்டத்தக்க விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் நிறைய விடயங்களை நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் ஒரு கவலை ஒன்றிருக்கிறது. கிழக்கு மாகாணத்திற்கு சுகாதார அமைச்சு நிதி ஒதுக்கீடு போதாது, 0.12% வீதம்தான் மொத்த ஒதுக்கீட்டில் இருக்கின்றது என்று. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி இதற்கான மேலதிக நிதிகளை ஒதுக்கி தருமாறு இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டவனாக உண்மையில் நான் இன்னொரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நான் கடந்த பாராளுமன்ற பேசுகின்ற பொழுது வேண்டிக் கொண்ட விடயம்தான் ஏறாவூர் ஆதார தள வைத்தியசாலைக்கான மின் பிறப்பாக்கி ஒன்று தேவை. அது சைனா நிதி உதவியின் மூலமாக நிர்மாணிக்கப்பட்ட அந்த வைத்தியசாலை கட்டிடத்திற்கு அதை இயங்க வைப்பதென்றால் 160 மெகாவோட் கொண்ட ஒரு ஜெனரேட்டர் ஒன்று தேவை என்று. ஆனால் நான் இன்றைய அறிய கிடைத்தேன், அது இன்னும் 2 தினங்களுக்குள் அந்த ஜெனரேட்டர் வந்து ஏறாவூர் வைத்தியசாலையில் தொழிற்படும் என்று நான் அறிந்தேன். அந்த வகையிலே இந்த இடத்திலே எங்களுடைய கௌரவ அமைச்சர், பிரதி அமைச்சர், அமைச்சின் செயலாளர்கள், அதே போன்று மாகாண பணிப்பாளர் கொஸ்தா, பிராந்திய சுகாதார பணிப்பாளர் டாக்டர், அதே போன்று ஏறாவூர் வைத்தியசாலை அத்தியட்சகர் டாக்டர் பண்டார, அனைவருக்கும் நான் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று அங்கே இருக்கின்ற ஏற்கனவே தொழிற்பட்டு இயங்கி வந்த அந்த பழைய மின்பிறப்பாக்கியை எங்களுடைய ஏறாவூர் ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு அதை மாற்றி தருமாறு இந்த இடத்திலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். என்றால் அந்த ஏறாவூர் ஆயுர்வேத வைத்தியசாலை சுமார் 20 வருடம் பழமை வாய்ந்த அது ஒரு வைத்தியசாலை. அதிலும் நிறைய தேவைகள் இருக்கிறது. ஆக குறைந்தது அந்த ஏறாவூர் தல வைத்தியசாலையில் இருக்கின்ற பழைய ஜெனரேட்டரை அங்கே கொண்டு அதை தொழிற்படும் வண்ணம் அதை சேவையில் ஈடுபடுத்துகின்ற அமைப்பிலே ஏற்பாடு செய்துமாறு இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் நாங்கள் கடந்த பாராளுமன்றத்தில் பேசியதுக்கு அமைய ஏறாவூர் மட்டக்களப்பு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு MRI scan மெஷினும் அதே போன்று ஒரு ஒசுசலையும் கேட்டிருந்தோம். அதுவும் நிவர்த்தி செய்வது தருவதாக எங்களுடைய அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த இடத்தில் அதற்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் ஒசுசல என்பது எங்களுடைய மாவட்டத்திற்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு பணியை செய்கின்ற ஏழை மக்களுக்கு நிறைய பணச்செலவை குறைத்து அவர்களுடைய சுகாதார தேவையை பூர்த்தி செய்கின்ற வண்ணம் அந்த ஒசுசலை அமைத்து தருவதாக கூறியிருந்தார்கள். அதற்கும் நான் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதே போன்றுதான் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலை தள வைத்தியசாலையுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்றால் அது ஒரு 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 பஸ் ஸ்டாண்ட், ஒரு போக்குவரத்துக்கு செய்கின்ற ஒரு பஸ் ஸ்டாண்ட், ஒரு ஒரு பஸ் டிப்போ ஸ்டாண்டாகத்தான் அதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அங்கே வருகின்ற சுகாதார சேவையை நாடி வருகின்றவர்களுக்கு எதுவிதமான சேவையை வழங்க முடியாத அளவிற்கு அது ஒரு அடிப்படை தேவைகள், அடிப்படை வசதிகளை அற்ற ஒரு வைத்தியசாலையைத்தான் காணப்படுகிறது. அது ஒரு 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 பஸ் ஸ்டாண்ட் என்றுதான் அது கூற முடியும். அங்கே வருகின்றவர்களை எதுவிதமான வசதி இல்லை, ஒரு பொது சுகாதார வைத்திய அதிகாரி இல்லை, அதே போன்று சத்திர சிகிச்சை செய்யக்கூடியவர்கள் இல்லை, மகப்பேற்று நிபுணர் இல்லை, சிறுவர் வைத்தியர் இல்லை, மயக்க மருந்து நிபுணர் இல்லை, மருத்துவ அதிகாரிகள் இல்லை, தாதியர் இல்லை, சுகாதார தொழிலாளர்கள் இல்லை போன்ற பல்வேறு அசௌகரியங்களால் அது ஒரு வைத்தியசாலையாக ஒரு இயங்குவதற்கான எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. அங்கே வருகின்ற வைத்தியசாலையை வைத்தியர்களை எதுவிதமான வசதிகளும் அங்கே ஏற்படுத்தப்படவில்லை. உதாரணத்துக்கு அந்த வைத்தியசாலைகளுக்கு வருகின்ற பொது நிபுணர்கள், வைத்தியர்கள், சர்ஜன்மார்கள் அனைவருக்குமே அவர்கள் தங்கி பணியாற்றக்கூடிய ஒரு கட்டிடம் இல்லை. அவர்களுக்கு தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமையான ஒரு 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 வசதிகளை கூடியதான ஒரு கட்டிடத்தை அமைத்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் மாத்திரம்தான் அவர்கள் தூர இடங்களில் வெளி மாவட்டங்களில் இருந்து பணி செய்து இடமாற்றம் பெற்று வருகின்ற வைத்தியர்கள் அங்கே தங்கி பணி செய்வார்கள். அவ்வாறான ஒரு நிலைமையை நான் ஏற்படுத்தி கொடுக்குமாறு இந்த இடத்திலே எங்களுடைய அமைச்சர் அவர்களை வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய மீராகேணி பகுதியிலே அமைந்திருக்கின்ற கிராமிய வைத்தியசாலை இன்னுமே அது சுமார் 30-40 வருடமான பழமை வினாடியாக 30-40 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு வைத்தியசாலையாகத்தான் காணப்படுகிறது.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அங்கே ஒரு OPD வேலை திட்டம் மாத்திரம்தான் நடைபெறுகிறது. அங்கே வருகின்ற நோயாளிகளை தங்கி பராமரித்து சேவைகளை வழங்கக்கூடிய வகையிலே அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்தி அங்கேயும் ஒரு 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 அட்டாச்மெண்ட் என்று கூறுகின்ற வகையிலே தான் ஒரு வைத்தியர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அங்கேயும் மீராகனி வைத்தியசாலைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வைத்தியரை, தாதியர்களை நியமித்து அந்த மக்களுக்கு பணி செய்யக்கூடிய வகையிலே அந்த வைத்தியசாலை ஒரு தரம் உயர்த்தப்பட்டு அதற்கான அனைத்து வளங்களையும் வழங்குமாறு இந்த இடத்திலே சுகாதார அமைச்சரை வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
ගරු.